ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமாக அழைக்கப்பெற்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மறுபடியுமாக இந்த திறவுகோல் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து இந்த திறவுகோல் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தேவனுடைய மகத்துவமான திட்டங்களையும் ஆச்சரியமான சத்தியங்களையும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதனை தொடர்ந்து இந்த வாரம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, யாக்கோபை தேவன் எப்படியெல்லாம் ஆசீர்வதித்தார் அப்படின்ற ஒரு காரியத்தை நம்ம தொடக்கமா ஆரம்பித்து அதனை தொடர்ச்சியா தேவனுடைய திட்டங்களை குறித்து நம்ம என்ன பண்ணலாம் இந்த வாரம் பார்க்கலாம். ஸோ யாக்கோபை தேவன் எப்படியெல்லாம் ஆசீர்வதித்தார் அப்படின்றத சகோதரர் யாராவது விளக்கி சொல்றீங்களா?
பிரதர், நான் அதுக்கு பதில் சொல்கிறேன் பிரதர்.
சொல்லுங்க.
இப்போ நம்ம இந்த பார்க்குற காரியம் வந்து உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். தேவன் எப்படி யாக்கோபை ஆசீர்வதித்தாருன்னு இது எப்படி புரிஞ்சிக்கலாம்னா, இது ஒரு அடையாளமாகவே யாக்கோபு திருமணம் நடக்கும்போதே தேவன் இதை அடையாளமாக சொல்லியிருக்கிறாரு. எப்படி புரிஞ்சிக்கலாம்னா, இப்போ ராகேல்ன்ற வார்த்தை இருக்குல்ல, இந்த ராகேல்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கும்போது ஈவ், அதாவது ஷீப்புன்னு அர்த்தம். ஆனால் இதே செம்மறியாடுகளுக்கும் அதே வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. வேணா வசனம் படிக்கலாம். ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம்.
ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். இந்த 20 வருஷ காலமாய் நான் உம்மிடத்தில் இருந்தேன், உம்முடைய செம்மறி ஆடுகளும் வெள்ளாடுகளும் சினை அழியவில்லை.
இந்த வசனத்தின்படி பார்க்கும்போது இங்கே வரக்கூடிய செம்மறி ஆடுகள் அந்த வார்த்தைக்கு வரக்கூடிய அர்த்தமும் ராகேல் என்ற வார்த்தைக்கு வரக்கூடிய அர்த்தமும் ரெண்டும் ஒன்று தான். அதாவது ராகேலை எதை அடையாளப்படுத்தும்னா செம்மறி ஆடுகளை அடையாளப்படுத்தும். இப்போ அதே போல் லேயாளை யார் அடையாளப்படுத்துவாங்க அப்படி பார்க்கும்போது, ரேயால் என்ற வார்த்தைக்கு வரக்கூடிய எபிரேய வார்த்தைக்கு ஒரு பதமும் ஆட்டுக்கடா என்ற வார்த்தைக்கு வரக்கூடிய எபிரேய பதமும் ரெண்டும் ஏறக்குறைய ஒன்று மாதிரி தான் இருக்கும். அதாவது தேவன் என்ன சொல்ல வர்றாருன்னா, செம்மறி ஆடுகளும் ஆட்டுக்கடாக்களும் உன்னை வந்து சேரும். அதாவது எப்படின்னா, ராகேலும் லேயாளும் எப்படி திருமணமாக யாக்கோபுக்கு வர போகிறாங்களோ அதை தேவன் ஒரு அடையாளமே சொல்லிட்டார். இதுவும் இன்னும் விசேஷமான விஷயம் என்னன்னா, இப்போ யாக்கோபு ஒரு சில காரியங்கள் செஞ்சார், அதனால இவரது மட்டுமே பலமுள்ள ஆடுகளாக வந்தது. இதை நம்ம படிக்கும்போது 30ஆம் அதிகாரத்தில் இருக்கும் அந்த வசனம், அவர் செஞ்ச காரியங்கள் எல்லாம். இதை நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம்னா, இப்போ யாக்கோபு யார் அடையாளப்படுத்துவார்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அடையாளப்படுத்துவார். இப்போ அதே போல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும் நாம் செஞ்சோம்னா நாம் எப்படி இருப்போம்? அது வசனம் படிக்கலாம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
எபேசியர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும்.
இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நாம் பூரண புருஷராகணும். அது எப்படி ஆக முடியும்னா, அங்கே எப்படி யாக்கோபு செஞ்ச ஒவ்வொரு காரியத்தினால ஆடுகள் எப்படி அந்த பலமுள்ளதாக வந்ததோ, இப்போ நாமும் இயேசு கிறிஸ்து சொல்கிற ஒவ்வொரு காரியமும் கீழ்ப்படிந்து நம்ம செஞ்சோன்னா நாமும் பூரண புருஷரான பலமுள்ள ஆடுகளாக ஆகும். இதை தான் தேவன் வந்து ஒரு அடையாளமாக சொல்லியிருக்கிறார் பிரதர்.
ஓகே, ரொம்ப நல்லாவே புரிஞ்சிச்சு பிரதர். இந்த ஒரு விஷயத்துல வந்து தேவனுடைய வந்து ஒரு திட்டம் இருக்குதுன்றதை இப்போதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நம்மளும் வந்து ஒரு பலமுள்ள ஆடுகளை போல இருக்கணுன்றது தான் யாக்கோபுல வந்து தேவன் ஆசீர்வச்சதுல ஒரு சத்தியம்ன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப நன்றி பிரதர்.
Okay brother.
Brother, நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு இன்னொரு கேள்வி வருது பிரதர். 30ஆம் அதிகாரம் படிக்கிறப்போ ராகேலுடைய கர்ப்பம் தேவன் ஏன் பிரதர் அடைச்சாரு? இதுல ஏதாவது தேவனுடைய சத்தியங்கள் ஏதாவது இருக்கா பிரதர்? இதை குறித்து ஏதாவது சொல்ல முடியுமா பிரதர்?
பிரதர், இதுக்கான பதில் நான் ஷேர் பண்ணிட்டேங்களா?
சொல்லுங்க பிரதர்.
ஸோ பிரதர், இதுக்கான பதில் நம்ம பார்க்கும்போது ராகேலுடைய கர்ப்பத்தை தேவன் ஏன் அடைச்சாருன்றதுக்கு ஒரு ரெண்டு காரணங்கள் நம்ம பார்க்கலாம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் காரணம் என்ன அப்படின்னா, நீங்க இதுக்கு அடுத்த அதிகாரங்கள்லாம் படிக்கும்போது யாக்கோபு என்ன பண்றாருன்னா, ராகேலையும் லேயாளையும் கூட்டிக் கொண்டு அந்த ஆடு மாடுகள் வேலைக்காரெல்லாம் கூட்டிக் கொண்டு லாபானுடைய இடத்தை விட்டு புறப்பட்டு ஈசாக்கை பார்க்கறதுக்காக போயிடுவார். அவ போகும்போது ராகேல் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, தன் தகப்பனுடைய சுரூபம் ஒண்ணு இருந்துச்சு, அது என்ன பண்றாங்கன்னா எடுத்துட்டு போயிடுவாங்க. திருட்டளவா எடுத்துக்கொண்டான்னு சொல்லி. ஸோ அதை தெரியாம எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப லாபான் என்ன பண்றாருன்னா, மறுபடியும் வரும்போது அந்த சுரூபங்களும் இல்லை, யாருமே இல்லைன்னு சொல்லும்போது இதை தேடிட்டு எங்க போறாருன்னா யாக்கோபு தேடி போகும்போது யாக்கோபை பார்த்துடுறாரு. பார்த்துட்டு இந்த மாதிரி சொரூபத்தை குறித்து கேட்கும்போது யாக்கோபு என்ன பண்றாருன்னா, நீங்க சொரூபத்தை யாரை கண்டுபிடிக்கிறீங்களோ நீங்க கண்டுபிடிங்க, நான் அது இல்லை நான் எடுக்கலன்னு சொல்லும்போது ஒரு ஒரு இதுவா கூடாரங்களா தேடுறாரு, இல்லை. இப்போ கடைசி யாரோட கூடாரத்துக்கு போறாருன்னா ராகேலோட கூடாரத்துக்கு போறாரு. அப்போ ராகேல் என்ன பண்றாருன்னா, ஒட்டக சினத்தின் கீழே என்ன பண்றாருன்னா அந்த சுரூபத்தை வச்சு மறைச்சு வச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, தேடிட்டு இருக்கும்போது ராகேல் சொல்றாங்க, உங்களுக்கு முன்னாடி நான் எழுந்திருக்காததை நீங்க என்ன பண்ணுங்கன்னா மன்னிச்சுக்கோங்க, ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு எனக்கு இருக்கு, அதனால நான் என்ன பண்ண முடியாதுன்னா இப்போ நவர முடியாதுன்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா ஒரு முதற் காரணம். என்னன்னா, இந்த ஸ்திரீகளுக்குள்ள இந்த வழிபாடு என்ன அப்படின்னா, இது சரியாக போனா அப்படி மட்டும்தான் அவங்க என்ன பண்ண முடியும்னா இந்த பிள்ளை பெறக்கூடிய அந்த காரியங்கள் கரெக்டா இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு அறிகுறிகள் தான் இந்த ஒரு காரியங்கள், இது சரியாக போகணும். அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது எனக்கு இந்த காலப்பகுதியா இருக்கு, இந்த பீரியட் எனக்கு இருக்குன்னு சொல்லும் போது அவர் என்ன பண்றாருன்னா அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் ரீசன் என்னன்னா, அவங்க சொன்ன அந்த பொய், அந்த பொய் நிமித்தமாக அது எதுல சம்மந்தப்பட்டிருக்குன்னா இந்த கர்ப்பத்தின் ரீதியில சம்மந்தப்பட்டிருக்குன்னா தேவன் என்ன பண்றாருன்னா கர்ப்பத்தை அடிக்கிறார். ஸோ இது முதல் காரணம். ரெண்டாவது ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, லேயாளுக்கு என்ன பண்றதுன்னா பிள்ளைகள் நிறைய பிறக்க ஆரம்பிச்சிடும், இவங்களுக்கு பிள்ளையே பிறக்காது. அப்போ அவங்க லேயாளை பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா பொறாமப்பட்டுருவாங்க. ஸோ அப்போ யாக்கோபு கிட்ட கேட்கும் போது தான் நீங்க சொன்ன அந்த கேள்வி என்னன்னா, யாக்கோபு என்ன சொல்லிடுவாருன்னா, நான் கர்ப்பத்தை அடைச்சேன், தேவன் தானே அடைச்சாரு. ஸோ அப்போ ரெண்டு காரணங்கள் என்னன்னா, ஒண்ணு அந்த சொரூபங்களை மறைச்சு வைக்கும் போது அவங்க சொன்ன அந்த பொய். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லேயாள் தன் சகோதரியை வந்து ஒரு ஏளனமா ஒரு பொறாமை நிமித்தமா பார்த்ததுனால தேவன் என்ன பண்ணாருன்னா கர்ப்பத்தை அடைச்சு லேயாளுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. இது ஒரு விஷயம். சரி, இந்த சொரூபங்களை அந்த மறைக்கிற சம்பவத்துல நீங்க முக்கியமான விஷயம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, யாக்கோபு லாபான் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த சொரூபத்தை நீ யாருக்கிட்ட கண்டுபிடிக்கிறீங்களோ அவன் இந்த இடத்துல என்ன ஆயிடும்னா செத்துடணும், அவன் உயிர் போயிடணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லுவார். ஸோ இது நடந்துச்சா?
அவர் கண்டுபிடிக்கல. ஆனா ராகேல் கிட்ட தான் அந்த ஒரு விஷயம் இருந்துச்சு. அப்போ கண்டிப்பா அங்க ராகேலுக்கு அந்த விஷயம் நடந்திருக்கணும் இல்லையா? இது நடந்துச்சா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. எப்போ அப்படின்னா ராகேலுக்கு வந்து பென்யமீன் பிறக்கும் போது அவங்க அந்த பிரசவ வேதனையில என்ன பண்ணுவாங்கன்னா இறந்துடுவாங்க. ஸோ அவங்க அந்த சொரூபத்தை எடுத்து வச்ச காரணம், அந்த காரணம் ஒன்று சொன்னாங்க தெரியுங்களா? அந்த ஒரு விஷயம் சம்மந்தப்பட்டதுலேயே அவங்க என்ன ஆயிட்டாங்கன்னா அவங்களோட உயிர் போச்சு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ராகேலுடைய கர்ப்பம் அடைக்கப்பட்டதும், ரெண்டாவது ராகேல் சொன்ன அந்த பொய்யின் நிமித்தமாக அந்த பொய்யின் நிமித்தத்திலேயே அவங்க என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு தண்டனை தேவன் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிதான் ஒரு சுருக்கத்தை நம்ம பார்க்குறோம். புரிஞ்சா பிரதர்?
ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது பிரதர். ராகேலுடைய கர்ப்பம் தேவன் அடிச்சதுல இவ்வளவு பெரிய சத்தியம் இருக்குன்றது நீங்க சொன்னதுல புரிஞ்சுது brother. Thanks brother.
Okay brother. So இதுல எனக்கு படிக்கும்போது எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்கு. என்ன கேள்வி அப்படின்னா, இந்த சொரூபத்தை எடுத்துட்டு போனாங்க நான் சொன்னேன் இல்லைங்களா? இந்த சொரூபத்தை தேடி லாபான் என்ன பண்றாருன்னா ரொம்ப தூரம் பிரயாணப்பட்டு வர்றாரு. சரி, எனக்கு இது படிக்கும்போது என்ன கேள்வி எழும்புது அப்படின்னா, இவ்வளவு தூரம் வந்து பிரயாணப்பட்டு வர்றதுக்கு அந்த சொரூபம் என்ன அவ்வளோ ஒரு முக்கியமானதா, அந்த சொரூபம் என்ன அப்படின்றது எனக்கு ஒரு கேள்வியா இருந்துச்சு. இதை குறித்து சகோதரர்களுக்கு யாராவது தெரியுங்களா?
பிரதர், நீங்க கேட்ட கேள்விக்கு நான் ஆன்சர் பண்றேன் பிரதர். என்ன அப்படின்னா, அவர் ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து அந்த சொரூபத்துக்காக அவர் 7 நாள் பிரயாணம் பண்ணப்பட்டு என்ன பண்றாருன்னா, யாக்கோபு கிட்ட போயிட்டு அந்த சொரூபத்தை மீட்டெடுக்கிறதுக்காக அவர் போறாரு.
சொல்லுங்க.
ஸோ இதுதான் வந்து நீங்க கேட்ட கேள்வி, கரெக்டுங்களா?
ஆமா.
அவர் ஏன் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து போனோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம்பரிய ஒரு சொத்தா அவர் பார்க்குறாரு. ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு வசனம் வாசிக்கலாம் பாருங்களேன். ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம்.
ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். இப்பொழுதும் உன் தகப்பனுடைய வீட்டின் மேல் உள்ள வாஞ்சையினால் நீ புறப்பட்டு போகிறதானால் போகலாம், என் தெய்வங்களை ஏன் திருடி கொண்டு போகிறாய் என்று கேட்டான்.
ம் ம் இங்க இவர் என்ன வார்த்தை சொல்லியிருப்பார் அப்படின்னா, நீ புறப்பட்டு போகிறதானால் போகலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இது முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த சம்பவத்துல பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ யாக்கோபு வந்து போற அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன பண்ண மாட்டாருன்னா, போகவே விட மாட்டாரு. ஏதாச்சும் ஒரு விருந்து பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இங்கே இருங்க அப்படின்வாரு. ஆனா இந்த இடத்துல பாருங்க, நீங்க போகிறது இருந்தா போகலாம், ஆனா தெய்வங்கள் மாத்திரம் எனக்கு கொடுத்துருங்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை அந்த ஒரு சொரூபத்துக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் ரொம்ப ஒரு சொத்தா அவர் பாக்குறாரு. அதுக்காக தான் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த 7 நாள் பிரயாணப்பட்டு போயிட்டு அவர்கிட்ட வந்து மீட்டெடுறதுக்காக இந்த வார்த்தையை அவர் சொல்றாருன்னு சொல்லி பார்க்குறோம். அதே மாதிரி இங்க சொல்லப்பட்ட வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, தெய்வங்கள். அது என்ன மீனிங் அப்படின்னா, அது வந்து தேராபீம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, image of family God. So அந்த ஒரு சுரூபத்துக்காக தான் என்ன பண்றாருன்னா, அவர் பின்தொடர்ந்து போறாரு அப்படின்னு பார்க்குறோம். இந்த ஒரு தேராபீம் என்ற வார்த்தை வேதாகமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 15 முறை வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி இன்னொரு விஷயத்துல பார்க்கும்போது, நியாயாதிபதிகளை பார்க்கும்போது மீகா என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா சுரூபத்தை பண்ணியிருப்பாரு. ஸோ அங்கேயும் சொல்லப்பட்ட அந்த வார்த்தை என்ன அப்படின்னா தேராபீம் தான். சரிங்களா? ஸோ இந்த சுரூபத்தை தான் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தான் கோத்திரம் என்ன பண்ணிட்டாங்க, சிலை வழிபாட்டுக்குள்ள ஒரு மொத்த கோத்திரமே போயிட்டாங்க. இதுதான் வந்து நம்ம கடந்த வாரங்களாக நம்ம பார்த்துருப்போம். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல பார்க்கும்போது அந்த தான் கோத்திரமும் வந்திருக்காது. ஏன் அப்படின்னா அந்த சிலை வழிபாட்டுக்குள்ள போனதுனால. ஸோ அப்போ இங்கே முக்கியமாக நம்ம இதில் என்ன பாடம் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தேவனுக்கு கொடுக்கக்கூடிய கனத்தை யாருக்கு கொடுக்கக்கூடாது? மனுஷனுக்கு கொடுக்கக்கூடாது.
மனுஷன் கொடுக்குறாரு.
அப்போ இங்கே லாபான் என்ன மிஸ்டேக் பண்ணிட்டார் அப்படின்னா, யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகள் போனாலும் பரவாயில்ல, ஆனால் தெய்வங்களை எனக்கு வேணும் அப்படின்றாரு.
வேணும்.
அப்போ எந்த அளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு பாருங்க. அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விக்கிரக ஆராதனைக்குள்ள நம்ம போயிடக்கூடாது. ஸோ விக்கிரக ஆராதனை என்ற விஷயத்தை கூட நம்ம கடந்த வாரம் ஒரு லைட்டாக நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? அப்புறம் யாருக்கு தான் நம்ம கனம் கொடுக்கணும் அப்படின்னா, நம்முடைய தேவனுக்கு தான் நம்ம கனம் கொடுக்கணும்ன்றதை நம்ம இந்த விஷயத்துல நம்ம பார்க்குறோம். புரிஞ்சுதுங்களா?
பிரதர், நீங்க சொன்னது ரொம்ப நல்லா புரிஞ்சுச்சு பிரதர். ஸோ ஏன் வந்து லாபான் வந்து இவ்வளோ பிரயாசப்பட்டு அந்த சிலைக்காக வந்தாரு அப்படின்றத அந்த விஷயத்தையும், அப்புறம் வந்து அந்த ஒரு தேராபிம்ன்ற அந்த வார்த்தை சுரூபத்துக்கு சொன்னீங்க, அவர் ஆவிக்குரிய அர்த்தத்தை சொன்னீங்க, நல்லாவே புரிஞ்சுது. நீங்க ஆவிக்குரிய அர்த்தம் சொல்லும் போதுதான் நான் படிச்ச ஒரு வசனம், இதுக்கு முன்னாடி ஒரு படிச்ச வசனம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அந்த வசனம் மட்டும் நம்ம படிக்கலாம் பாருங்களேன். ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் படிக்கலாம்.
ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அப்போது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடே கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணிக்கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள்.
இங்க என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்க சொன்ன மாதிரி ராகேலும் லேயாலும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ராகேல் அந்த சுரூபம் எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, அதை பெருசா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால யாக்கோப் என்ன பண்றாரு அப்படின்னா, இங்க தன்னை சுத்தம் பண்ணிக்க சொல்றாரு. யாருன்னா எல்லாருமே என்ன பண்ணிக்கோங்களா, உங்க ஒருத்தர் என்ன பண்ணிக்கோங்க, சுத்தம் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க சொன்ன ஆவிக்குரிய அர்த்தம் எனக்கு புரியுது பிரதர். தங்களை யார் வந்து சுத்தம் பண்ணி கொள்றாங்களோ, இந்த அசுத்தங்கள்லாம் நீங்க விக்கிரக ஆராதனை பண்ணாம அவங்கதான் வந்து சபையா மாற முடியுன்றத போன வாரம் சொன்னதும் நீங்க சொன்னதும் நல்லாவே எனக்கு புரிஞ்சது பிரதர். ரொம்ப நன்றி பிரதர். ஓகே பிரதர்ஸ், இப்போ நம்ம நல்ல காரியங்களை தியானிச்சோம், நிறைய சத்தியங்களையும் நிறைய வந்து தேவனுடைய மகத்துவமான திட்டங்கள்லாம் பார்த்தோம். நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அடுத்தடுத்த விஷயங்களுக்குள்ள கடந்து செல்லலாம். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. இப்போ வரக்கூடிய அடுத்த வாரங்களை நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இதனோட தொடர்ச்சியாக வரக்கூடிய அடுத்தடுத்த அதிகாரங்கள், யோசேப்பு விற்று போடக்கூடிய அந்த காரியங்கள் மற்றும் அதில் தொடர்ந்து வரக்கூடிய அனைத்து காரியங்களும் என்ன பண்ணலாம்னா, அதுல தேவனுடைய திட்டம் எப்படியெல்லாம் அடங்கியிருக்கு அப்படின்றத நம்ம வரக்கூடிய வாரங்களை பார்க்கலாம். பொறுமையோடு கேட்டு உங்கள் அனைவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.